யுஹ்ரிஜுல் ஹைய மினல் மயிதி வ முஹ்ரிஜுல் மயிதி மினல் ஹை லாலிகும் அல்லாஹு ஃபன்னா துஃபகுன் இறைவன் திரும்ப எழுப்புவானா என்று கேட்பவர்களுக்கு அல்லாஹ் கேட்கிறார் அல்லாஹ் என்ன செய்யறான் என்று கேட்டா கொட்டைகளையும் விதை விதைகளையும் அவன் தான் வெடித்து பிளக்க செய்து அதிலிருந்து ஜீவனை கொண்டு வருகிறான் ஒரு பேரிச்சம் கொட்டை இருக்கிறது அது என்ன இருக்குது ஒண்ணுமே இல்லை அதை உடைச்சி அதை பழக்க வச்சு அதுல இருந்து பேரிச்சம் மலத்தை கொண்டு வரணும் அதுல இருந்து பணமரத்தை கொண்டு வரான் அதுல இருந்து மரத்தை கொண்டு வர்றான் அப்ப விதைகளையும் பிளக்க வைக்கிறான் வித்துக்களையும் என்ன செய்யறான் சொல்ல முடியுமா ஒரு ஆழமரத்து விதை இருக்கு ஒரு ஆழமரத்தினுடைய விதை இருக்குது பாருங்க ஒரு கருதை விட சின்னதா இருக்கும் அது உள்ளக்கத்தான் ஆழமரம் இருக்குது அப்ப அது இதுக்குள்ள ஒரு ஆழமரம் அன்னைக்கு இதை செஞ்சவன் நான் அதே மாதிரி உயிரோட உள்ளதிலிருந்து இறந்தத கொண்டு வர்றேன் இறந்ததுல இருந்து உயிரோட உள்ளத கொண்டு வர்ற உயிரோட உள்ளதுன்னா என்ன ஒரு பறவை இருக்கிறது அதுல ஒரு முட்டை வருது முட்டைக்கு உயிர் இல்ல பறவைக்கு உயிர் இருக்கிறது மறுபடியும் செய்து முட்டையிலிருந்து உயிர் மர வருது பறவைக்கு உயிர் இருக்குதுங்க முட்டைக்கு உயிர் ஓடுமா ஆடுமா அது ஒண்ணுமே இல்ல அதுக்கப்புறம் என்ன செய்யுது அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சரை கொண்டு போட்ட உடனே குறிப்பிட்ட காலம் கடந்த உடனே அதுக்குள்ள ஒரு உயிர் உண்டாகி உயிரற்றதிலிருந்து உயிர் உள்ளது வருகிறது உயிர் உள்ளது கோழியிலிருந்து முட்டை வருகிறது மறுபடியும் முட்டையிலிருந்து கோழி வருகிறது அப்ப உயிர் உள்ளதிலிருந்து உயிரற்றதும் உயிரற்றதிலிருந்து உயிர் உள்ளதை கொண்டு வர்றன இப்படி எல்லாம் பண்ணக்கூடிய எனக்கு வந்து உன்னை உண்டாக்க முடியாத திருப்பி உண்டாக்க முடியாத கேட்கிறான் அதே மாதிரி வந்து இன்னொன்னு கேட்கிறான் சொல்லுறையில் ஆசாரி அகமத்தி இல்ல அருளை அருளுடைய அத்தாட்சிகளை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் கைப்பை அருள் பாதமோத்திகா பூமி வறண்டு போன பிறகு அதை எப்படி நான் உயிராக்குறேன் சிந்திச்சு பாடுறா அல்ல கேக்குறான் இன்னதாலிக்கல்ல முகையில் மௌதா இந்த இறைவன் தானடா இறந்தவர்களை உயிராக்குவான் உயிராக்கி காட்டுறான் காஞ்சி போய் கிடக்கு வறண்டு போய் பூமி அஞ்சு வருஷம் மழை இல்ல பத்து வருஷம் மழை இல்ல மழை இந்த பூ விட்டு எல்லாரும் ஓடி போயிருப்பான் திடீர்னு ஒரு மழை பெய்யுது யாரும் விதை போடல யாரும் தானியத்தை கொண்டு போய் புதைக்கல திடீர்னு பார்த்தா அப்படி பச்சை சேர்ந்து ஒரு வாரம் மழை பெஞ்சு பிறகு என்ன செத்து போன பூமிக்குள்ள அதை அல்ல வந்து அதை காப்பாற்றி வைத்து அந்த விதைகள் என்ன விதம்னு நமக்கு தெரியாது வகை வகையான செடி கொடிகளை எல்லாம் செத்து போன பூமிக்கு கொஞ்சம் தண்ணியை தான் தொழிக்கிறான் என்ன செய்து பச்சை பசையல் என்று போர்வை போத்தினது போல கம்பளி போத்தினது போல உசுராக்கி காட்டுறான எனக்கு இது முடியாதுன்னு சொல்றியா தான் நல்லா என்ன செய்யறான் இது மாதிரிலாம் கேட்கறான்

அந்த இடத்துல தான் அது வந்து பொழியும் தண்ணி பல இடத்துல கடல்ல இருந்தும் மேகத்தில இருந்தும் எடுத்து வைத்திருக்கிறது அது எங்க கொண்டே பொழியுமே இந்த இடத்த ஹயாத்தாக்கணும் நினைச்சா எங்கேயோ உள்ள ஒரு மேகத்தை என்ன காத்து அனுப்புறான் ஒன்று போய் இந்த இடத்துல கல்லு அது வரைக்கும் விரட்டிக்கிட்டே வருது எல்லாம் பார்க்கலாம் நம்ம ஊர்ல தான் மழை பெய்யும் ஜெயமாச்சிருந்து வந்துடும் மதுரையில செய்வான் ஆ மழை வர போதுமா அது எங்க போய் பையன் மதுரையில போறப்பட்ட மேல மெட்ராஸ்ல வந்து கொட்டிட்டு போயிடும் மெட்ராஸ்ல தான் வருதுமா இது எங்க போயிருந்தேன் டெல்லிக்கு போயிரும் அப்ப வந்து காற்றுகளை அனுப்பி எந்த இடத்தை நான் உயிர்ப்பிக்க நினைக்கிறேனோ அந்த இடத்துல கொண்டு போய் பிளான் பண்ணி முளைக்க வைக்கிறேன் எனக்கு வந்து செத்து போன ஆளுக்கல உயிராக்குறது ஒரு பெரிய மேட்டா இப்படி நல்லா கேட்கிறான் இப்படி அவன் செய்ய அந்த உயிரை உயிராக்குகிறது தானியத்திலிருந்து முளைக்க செய்கிறது இதுகளை எல்லாம் கேட்டுவிட்டு அல்லாஹ் கேட்கிறான் இது எனக்கு கஷ்டமா இப்படி கேட்கிறான் அல்ல அது மாதிரி அல்லா கேட்கிறான் உங்களை எல்லாம் வந்து திரும்ப எழுப்புறதும் ஒரு மூச்சு போல ஒரு உயிரை படைக்கிறது போலதான் பெரிய மேட்டரே கிடையாது சின்ன விஷயம் எனக்கு இப்படி நல்லா சொல்லி காட்டுறான் அப்ப இந்த மாதிரி அல்லாஹு ரபுல்ல தன்னுடைய ஆற்றலையும் வல்லமையையும் நமக்கு முன்னால் எடுத்து காட்டி என்னால் படைக்க இயலும் அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கிறது அதை விளங்கிக்க அதனால் வந்து மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இல்லைங்கிறது அன்றைக்கு வேண்டால் நம்புறது கஷ்டமா இருக்கலாம் இன்றைக்கு இந்த நவீன விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் எல்லாம் வருவதற்கு முன்னால் நம்ம நினைக்கலாம் நம்முடைய இந்த புழுதிகளுக்குள்ளேயே எத்தனை ஜீவன்கள் இருக்கிறது இந்த புழுதி இருக்க புழுதி அள்ளி பார்த்து ஆய்வு பண்ணான்னு சொன்னா அதிலிருந்து மனிதனாலேயே நிறைய ஜீவன்களை உற்பத்தி பண்ண முடியும் அளவுக்கு ஜீவன்கள் புதைந்து கிடக்கிறது அதனால் நம்ம மக்கி போனாலும் மண்ணா போனாலும் ஒண்ணும் ஆனாலும் நம்மால் திரும்ப உருவாக முடியும் இறைவன் ஆடினால் அதற்குரிய சுச்சுவேஷனை அதுக்குரிய சூழ்நிலையை அவன் உண்டாக்கினானே ஆனால் திரும்ப வர முடியும் அதை கூடுங்க விந்துல இருந்து தானே ஒரு மனுஷன் உருவாகிறான் கேள்விப்பட்டு இருந்தோம் இப்ப என்ன பண்ணி மரபணுல இருந்து உண்டாக்கலாம்னு சொல்றானா இல்லையா இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொல்லிட்டு மனிதன் மனிதன் அல்ல எந்த உயிரினம் உருவாவதாக இருந்தாலும் ஹைவான் உருவாவதாக இருந்தால் அதுக்கு வந்து உயிரணு வேணும் உயிரணுதான் என்ன அதுல ஒரு ஆண் இருக்க வேண்டும் அந்த ஆணில் இருந்து வெளியாகக்கூடிய விந்து இருக்க வேண்டும் அந்த விந்து வந்து உயிர் அணுக்கள் இருக்க வேண்டும் அது இருந்தால் தான் என்ன செய்ய முடியும் ஒரு மனுஷன் விந்தில் இருந்து மனுஷன் உண்டாக்க முடியும் மாட்டு விந்தில் இருந்து மாட்டை உண்டாக்க முடியும் அப்படின்றதான இது வரைக்கும் சொல்லிட்டு இருந்தா இப்போ என்ன பண்ணி விட்டான் உயிரணு தேவையில்லை மரபணு போதும் மரபணுனா என்ன நம்ம சதைய கொஞ்சம் பிச்சு அதுல அணு இருக்குது விந்துல இருக்கிற உயிரணு மாதிரி நம்முடைய சதையில எந்த கிள்ளி எடுத்துக்கணுங்க இதுக்குள்ள ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மரப்பணுக்கள் இருக்கிறது ஒரு மிளக அளவுக்கு ஒரு கடுகளவு எடுத்தீங்கன்னு சொன்னா அதுக்குள்ளேயும் மரப்பணுக்கள் இருக்கிறது அந்த மரபணுக்களை கருவறையில செலுத்தி அதற்குள்ள உருவாக்க அது பேர் குளோனிங் வச்சிருக்கோம் குளோனிங் மூலமாக நாங்க குழந்தை உருவாக்குங்கிறீ இது உனக்கு முடியும் படிச்சு முடியாதா உனக்கு முடியும் அல்லாவுக்கு முடியாதா அப்ப நம்ம எதை வழங்கின மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை நிச்சயமாக உண்டு படைச்சவனுக்கு முடியும் நம்ம முன்னாடி என்னென்ன பிரம்மாண்டமான அதிசயங்களை செய்திருக்கிறானோ அதையெல்லாம் சிந்தித்து பார்த்தோமே ஆனால் இப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு நம்மளை கலப்புறது பெரிய மேட்டரா நம்மளை உயிராக்குவது பெரிய விஷயமா திரும்ப நம்மளை பொழைக்க வைக்கிறது பெரிய கஷ்டமான ஒரு காரியமா அப்படின்னு நினைத்தோமே ஆனால் மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குங்கிறத சந்தேகத்திற்கு இடமில்லாமல் அறிந்து கொள்ளலாம் இது மரணத்திற்கு பிறகு வாழ்க்கையை நம்ம நம்பிவிட்டோம் நம்மன பிறகு அடுத்து நம்ம என்ன செய்யறோம் மரணத்திற்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் நிகழ என்பதை சொல்வதற்கு முன்னால் 55 வரிக்குமா சரி என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்வதற்கு முன்னால் மரணத்திற்கு பிறகு மரண நேரத்தில் உள்ள சில செய்திகளை நம்ம கவனத்தில் வைத்துக் ஏன்னா மரணத்திற்கு பிறகு சொல்லி யூஸ் இல்ல. மரணத்திற்கு முன்னாடியே சில காரியங்களை நம்ம அறிந்து வைத்துக் கொண்டு அதற்கேற்ப நடந்து ஓமையானால் நமக்கு மரணத்திற்கு பிறகு உள்ள வார்த்தை வந்து பயன்தரும். அதுல ஃபர்ஸ்ட் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா ஒரு மனிதன் ஒரு முஸ்லீம் அல்லாஹை நம்புகிற ஒரு முஸ்லீம் மரணத்திற்கு ஆசைப்படக்கூடாது மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு நம்பணும் எந்த ஒரு கட்டத்திலையும் அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம் என்ன நினைக்கிறோம் நமக்கு ஒரு வர்மம் வந்துருச்சா செத்தா தேவலையே நமக்கு ஒரு நோய் வந்துச்சா இதோட போயிட்டா தேவலையே இப்ப அல்லாஹ் உசுரை எடுத்துட்டா தேவலையே நமக்கு ஒரு சந்தோஷமே இல்லையா தோல்விக்கு மேல தோல்வியா பரிசையில பெயில் நம்ம கதை முடிஞ்சுதான் தேவலையே என்றெல்லாம் ஆசைப்படுவது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் உள்ள புதைந்து கிடக்கிறது இஸ்லாம் வந்து இது மாதிரி செய்யக்கூடாது உனக்குன்னு ஒரு டயத்தால நிர்ணயிச்சிருக்கிறான் நபிகள் நாயகம் செல்லலாளிசனம் சொல்றார்கள் பஸ்ட் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது எவ்வளவு நெருக்கடி சக்கராத்துல நீங்க நிக்கிறீங்க அப்ப கூட நீங்க என்னத்தை விரும்பணும் இன்னும் கொஞ்சம் வாழத்தான் விரும்ப வேண்டும் ஏன் சொர்க்கத்துக்கு போல நல்லது ஜட்மெண்ட் இருக்கிற வரைக்கும் நான் நல்லது செஞ்சுட்டு போனான்னு நினைக்கும் அதனால வந்து இப்பவே நான் சாவணும் விரும்பக்கூடாது நபிகள் நாயகம் செலலால செலன்னு சொல்றாங்க லா எத்த மன்னன் என்ன அகத குமுல் மூத் உங்களை யாரும் மரணத்திற்கு ஆசைப்படாதீர்கள் நீ உடனே நசாபகு அவருக்கு ஏற்பட்ட துன்பத்தை பார்த்துவிட்டு மரணத்திற்கு ஆசைப்படக்கூடாது இன்கான லாபத்தை வாயிலர் அப்படின்னு ஆசைப்படுத்த ஆவகம் என்று இருந்தால் இப்படி சொல்லு எப்படி சொல்றனே அல்லாஹும அஹயினி மாகாணத்தில் ஹையாத் ஹைரன்லி இறைவா வாழ்வது எனக்கு நல்லதாக இருந்தால் என்னை வாழவை சாவது எனக்கு நல்லதாக இருந்தால் சாகவை அப்படிதான் கேட்கறதா அந்த அதிகபட்சம் சாவ கூட கேட்கவே கூடாது என்ன கேட்கணும் தாங்க முடியல நான் இருக்கிறது தான் நல்லது என்று இருந்தால் மறுமை வெற்றிக்கு நல்லது என்று இருந்தால் இருக்கவை நான் தான் நல்லது என்று நீ வழங்கினால் போகவை இப்படித்தான் கேட்கணுமே தவிர என் கதையை முடியும் கேட்கக்கூடாது என்ன துன்பம் வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் இது மாதிரி அணுகக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் சலதாலை சிலம் சொல்றாங்க இது புகாரியில் ஆறாயிரத்தி முன்னூத்தி ஒன்று ஐயாயிரத்தி ஆகிய ஹதீசர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இது தொடர்பாக மேலும் சில விவரங்கள் தண்டனைகளும் மறுமையில் வெற்றி பெற மாணவி வழியா மதபுகள் வழியா புறக்கணிக்கப்பட்ட நபி வழிகள் சத்தியம் எது அசத்தியம் எது நாட்டு நடப்பும் நமது நிலையும் இஸ்லாத்தில் நுழைந்த சமூக தீமைகள் நாங்கள் சொல்வது என்ன நீங்கள் கேட்பது என்ன கல்வியின் அவசியம் திருக்குறான் அற்புதம் இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் மற்றும் பி ஜெயின் கேள்வி நேரம் இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் நாகர்கோயில் கடலூர் பல்லாவரம் சத்திய பாதையின் அவசியம் அல்லாய் விஞ்ஞான வளர்ச்சியும் மனிதகுல வீழ்ச்சியும் பித்தத்தும் மவுலூது ஷரீப்பும் நன்மையின் பக்கம் வாருங்கள்